குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
7ஆம் இடத்தில் இருந்த குரு 8க்கு வரார். குரு உங்களுக்கு 3க்கும் 6க்குரியவர் 8ஆம் இடத்தில் வந்து மறைவது விசேஷம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தேகாரோக்கியத்தில் மட்டும் முழு உடல் பரிசோதனை செஞ்சுக்கணும். 40 வயதை கடந்தவர்கள், 35 வயதை கடந்தவர்கள் இதயத்தை முழுவதுமாக பரிசோதனை செஞ்சுக்கணும். சுபவிரயம் ஏற்படும், புது கடன் ஏற்படும். ஆனால் வீடுக்காகவோ நிலத்துக்காகவோ வீடை கட்டுறதுக்காகவோ வீடை மாற்றுறதுக்காகவோ எல்லாமே ஏற்படும். தனம், குடும்பம், வாக்கு மேன்மை அடையும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இரத்த பந்தத்துக்கும் உங்களுக்கும் இருந்த பிரிவினைகள், பிரச்சனைகள், மன அழுத்தம்லாம் தீரும். எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிடுவீங்க. சொத்து பூர்வீகத்தில் கட்டி எல்லாம் உங்களுக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணிப்பீங்க. நல்ல பயணங்கள் ஏற்படும். ராகு 6ல் இருக்கனால வயிற்று உபத்திரம் நல்லா பார்த்துக்கணும். கர்ப்பஸ்திரிகள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய கோபதாபத்திற்கும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்கணும். அபிராமி அந்தாதியில் 40வது பாடல், 59வது பாடல், 75வது பாடலை படிக்கிறது ரொம்ப முக்கியம். மகான்கள் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, ராகவேந்தர் வழிபாடு, சாய்பாபா வழிபாடு, விஸ்ரீ சாமியார் வழிபாடு, திண்டுக்கல் சாமிஜி வழிபாடு என்று சாமியார்களுடைய வழிபாடு, மகான்கள் வழிபாடு வைத்துக்கொள்ள வேண்டும். நல்ல குங்குமப்பூ, ஒரிஜினல் குங்குமப்பூ வாங்கி ஒரு 10 பூவை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கணும். குடிக்க குடிக்க குரு பிரீத்தி ஏற்படும், குரு அதிர்ஷ்டம் ஏற்படும், பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும், வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். வீடு நலம், வீடு பக்கத்தில் ஏதாவது இன்னொரு நிலம் நினச்சிக்கினே இருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏற்றம். தேக ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தமிழ் புத்தாண்டு பலனான குரோதி வருட பலன்களை பார்த்தோம். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஒரே பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. வாக்கியப்படி திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் 1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்ப்போம். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த 5 வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வதுதான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் நிறைய பண்ணிருக்கு. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு.
இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.